Hi friends, welcome to S A V S family channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் காரசாரமான சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்க மாதிரியான ஒரு சைடிஷ் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. எல்லாம் வெரைட்டி ரைஸ் ஒயிட் ரைஸ்க்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் தோசை சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த காயை வந்து நாங்கள் தட்டைக்காயின்னு சொல்லுவோம். உங்கள் ஏரியாவில் என்ன காய் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய பேர் தெரிஞ்சுக்குவாங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சு கடாய் சூடு ஏறினது ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடு ஏறினதையும் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து தாளிச்சுக்கலாங்க. இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதோடு சேர்த்துக்கலாம். இதுலேயே தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளியை நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்தால் தான் வறுவல் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். இது அப்படியே வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நாலுலேருந்து அஞ்சு கீத்து தேங்காய் சேர்த்துருக்கேங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. பூண்டு ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இதனால பெரிய பெரிய பல் பூண்டு பல்லாக இருக்கிறதுனால நாலு மட்டும் சேர்த்துக்கிறேங்க. சின்னதாக இருந்தால் ஒரு ஆறுலேருந்து ஏழு சேர்த்துக்கோங்க. ஏன்னா பூண்டுலாம் நிறைய போட்டால் தான் இந்த வறுவல் நல்லா டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அது அப்படியே இருக்கட்டுங்க. பாருங்கள், இந்த டைமில் நல்லா வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தட்டைக்காயை சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணுறதா இருந்தாலும் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இது வந்து இன்றைக்கி கால் கிலோ எடுத்திருக்கேங்க. அதை இதோடு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் சேர்க்குற இந்த பொருள்கள் எல்லாமே கால் கிலோ தட்டைக்காய்க்கு ஏற்ற மாதிரி சேர்க்குறேங்க. ஒருவேளை நீங்கள் அரை கிலோவோ ஒரு கிலோவோ கூட செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம போடுற பொருள்களை கூடவோ கம்மி பண்ணவோ பார்த்துட்டு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் கிலோவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்குங்க. முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே நல்லா இந்த மசாலா அந்த காயெல்லாம் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா இந்த மசாலாலாம் அந்த எண்ணெயில் படுறப்போ நல்லா கலர் கொடுக்கும். எண்ணெயில் வதங்குறதுனால காயும் சீக்கிரமாக வெந்துருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை இதோடு சேர்த்துக்கலாம்.
அப்படியே இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக இந்த காய் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி இருந்தால் போதும். இந்த காய் சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வேக வச்சோம்னா நம்மளுக்கு வறுவல் ரெடி ஆகிடும். இந்த காய் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. வேகிறதுக்கு கூட ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்காது, உடனே வெந்துடும். இதில் பொரியல் வறுவல்னு ரெண்டு விதமாக செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து வறுவல் செஞ்சுருக்கேன். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா காரசாரமாக இருக்கும். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த காய் வெந்திருக்கான்னு பார்க்குறதுக்கு நம்ம கரண்டியில் சும்மா ஒரே ஒரு காய் மட்டும் எடுத்து இப்படி நசுக்கி பார்த்தா தெரியும். இப்போ நல்லா வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் சப்பாத்தி இட்லிக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கிரேவியாக கூட இருக்கிறப்ப நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நான் இன்றைக்கி வந்து ஒயிட் ரைஸ்க்கு செஞ்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் அந்த சாந்தோடு இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரியே இருக்கப்போ நான் ஆஃப் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சுவையான மணமான தட்டைக்காய் வறுவல் ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.